பாகம் ஒன்பது. நானும் வரேன்பா, எனக்கு போர் அடிக்குது. நாளைக்கு காலேஜில் டெஸ்ட் இருக்கு, ப்ளீஸ் நானும் வரேன்பா. சொக்கலிங்கம் சிறிது யோசித்து விட்டு அப்புறம் யோசிக்காமலே பேசினார். என்னம்மா நீ சின்ன பிள்ளை மாதிரி பேசுகிற? நாலு பேர் என்ன நினைப்பாங்க? அம்மா அப்பாவோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறமா வா. நீ செய்கிறது தப்பு. அவங்க தான் உன்னை பெத்தவங்க. உன்னை பார்த்து அவங்க மனசு குளிரணும், கொதிக்கப்படாது. பார்வதி, நான் வரட்டுமா? இவள் அவசரப்படுத்துறாள்னு நீயும் அவசரமாய் வந்துடாத. நகை பத்திரம், எவனாவது கத்திரி போட்டுட போறான். சொக்கலிங்கம் போய்விட்டார். மல்லிகாவிற்கு லேசாக கண்ணீர் கூட வந்தது. எவ்வளவு நேரம் இந்த வீட்டில் இருப்பது? ஒரே புழுக்கம், ஒரே வாடை, ஒரே எரிச்சல். சீ! மல்லிகாவும் பார்வதியுடன் பந்தியில் உட்கார்ந்தாள். அவளால் சாப்பிடக்கூட முடியவில்லை. இந்நேரம் தியாகநகர் வீட்டில் இடியாப்பம் குருமா சாப்பிட்டு இருப்பாள். மிக்சியில் ஆரஞ்சு பழங்களையோ அன்னாச்சி பழங்களையோ பிழிந்து ஒரு கிளாஸ் சாறு குடித்திருப்பாள். சாப்பாடா இது? உருளைக்கிழங்கு அளவிற்கு அரிசி, அதுவும் பாதி வேகாத அரிசி, காம்பு போகாத கத்திரிக்காய் பொரியலாம், ரசமா, சரியான குழாய் தண்ணீர். மல்லிகாவால் சாப்பிட முடியவில்லை. பார்வதி சாப்பிடுவது போல் பாசாங்கு செய்து கொண்டும் மற்ற பந்தி ரசிகர்கள் முண்டியடித்து ரசித்து சாப்பிட்டு கொண்டும் இருந்தபோது மல்லிகா அத்தனை கண்களும் தன்னை மொய்க்கும்படியாக எழுந்தாள். அவள் அம்மா செல்லம்மாவுக்கு என்னவோ போலிருந்தது. இருந்தாலும் எங்கே போய் கை கழுவுவது என்று தெரியாமல் மல்லிகா திகைத்து நின்றபோது செல்லம்மா அவளுக்கு அருகே இருந்த அண்டா பாத்திரத்தில் நீர் மொண்டு கொடுத்தாள். பிறகு தன் முந்தானியால் மகளின் வாயை துடைக்கப் போனாள். மல்லிகா முகத்தை சுழித்து கொண்டே ஒதுங்கி கொண்டாள். பந்தி முடிந்து பெரும்பாலானவர்கள் ஐந்தோ பத்தோ மொய் எழுதிவிட்டு போய்விட்டார்கள். மணமக்களும் பார்வதியும் பெருமாளும் இந்த பிள்ளைகளும் அந்த முக்கு வீட்டுக்குள் உட்கார்ந்து இருந்தார்கள். சின்ன அறை, சிக்கலான அறை. தட்டுமுட்டு சாமான்கள் மறைத்த இடம் போக மற்ற இடத்தில் மூன்று ஆழ்வார்கள் பாடியது போல அந்த மூவரும் உட்கார்ந்து இருந்த திண்ணையைப் போல மூவர் நிற்க இருவர் உட்கார ஒருவர் படுக்கும்படியான இடம்.
போதாக்குறைக்கு அன்றைக்கு மழை பலமாக பெய்வது போல் தோன்றியது. வெளியே படுக்க முடியாது. எல்லோரும் உள்ளேதான் படுக்க வேண்டும். அப்படியானால் முதலிரவை எங்கே வைப்பது? மாப்பிள்ளை வீட்டிலும் வைக்க முடியாது. அங்கேயும் இதே மழை பெய்யும். இதே மாதிரியான சின்ன அறைதான். இதே மாதிரியான குழந்தை குட்டிகள், போதாக்குறைக்கு கிழடு கட்டைகள். பெருமாள் மோவாவை பிடித்து யோசித்து கொண்டு இருந்தார். மூத்த மகளின் திருமணத்தை நடத்திவிட்ட திருப்தி அந்த முகத்தில் இல்லை. ஒன்றுமில்லாத அவருக்கு அவரை போலவே ஏழையாய் உள்ள இரத்த உறவு இல்லாத நண்பர்கள், ரேஸ் சகாக்கள், பட்டை சாராய பங்காளிகள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே மொய் எழுதியிருக்கிறார்கள். இருந்தும் அவர் மனதில் தெம்போ திராணியோ இல்லை. அந்த சமயத்தில் மட்டும் தன் கடந்த காலத்தை திரும்பி பார்த்தார். எப்படியெல்லாம் வாழ்ந்தேன். ஒரு வீட்டுக்கு மூன்று வீடு வைத்திருந்தேன். மோட்டார் பைக் ஓட்டினேன். சொந்த மோட்டார் பைக், எண்ணூரில் பத்து ஏக்கர் நிலம், எல்லாம் கிண்டி குதிரை மாதிரி ஓடிட்டு என்னோட முதல் இரவு வெல்வெட் மெத்தை போட்ட கட்டிலில் பிளா பங்களா மாதிரி இருந்த வீட்டில் நடந்தது. ஆனால் என் பொண்ணுக்கு கட்டிலுக்கு பதிலாக வெறும் பாய்தான். பாயாவது பரவாயில்லை, அந்த பாய் விரிக்க இடமில்லையே. என்ன செய்யலாம்? கையில் ரூபாய் இருக்கு, ஒரு ஏர் கண்டிஷன் லாட்ஜ் பார்க்கலாமா? சி, இந்த சின்ன சிறுசுங்களுக்கு அங்கே நடக்கிற விவரங்கள் தெரியக்கூடாது.